கடக்கட்டும் இருட்டி. ம் என் மவளுக்கு நேற்றுல இருந்து போன போடுறான் அந்த கிறுக்கு மாவை போனையும் எடுக்க மாட்டேங்கிறான். ம் உம்மாங்காலம் நடக்கிற ஊர் உலகத்தில் இவன் எப்போ பார்த்தாலும் துண்ணு துண்ணுட்டு தூங்குறது தாண்டி வேலை இந்த நடுவு குட்டிக்கு. என்னட்ட நான் சொல்கிறது, போன் போட்டுட்டு வரேன் இருட்டி. ம் ம் போனை போடு போடு, என்னட்ட சொல்ல போறா? எல்லா மவளுக்கும் நீயே போனை போடுறிய, அவ்வளோ ஒரு நாளாவது உனக்கு போனை போட்டு விசாரிச்சா இருக்காளோலாக்கா? ம் சொல்லு பார்ப்போம். என்னம்மா நீ தான் மவளோ மவளு வந்துக்கிட்டு கிடக்குற, அவ்வளோ ஒரு நாள் கூட உனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து எட்டி பார்க்க கிடையாது. என்னட்ட சொல்கிறது, எல்லாம் அப்படித்தான் இருக்கும் போடுறக்கு. நான் நல்ல வேளை ஒரு பிள்ளையோட நிறுத்திக்கிட்டான், மவளை பெற்றிருந்தோன்னு வச்சுக்கோ, அவ்வளோ தான். ம் என்னைய சிரிப்பா சிரிக்க வச்சிருப்பா என்னைய. ம் நான் பண்ணுற அட்டு வெட்டுக்கலாம், ஏதோ மரும வந்துட்டாலும் எட்டக்க போயிட்டா மவ அண்ணாக்கா அவ்வளோதான் என்னைய என்னை விட தாண்டி பத்து மடங்கு இருப்பா. என்னட்டா பண்ணுறது, என் புருஷன்காரனும் போடுண்டி ஒன்று அப்படின்னு விட்டுப்புட்டாரு. அப்புறம் என்ன சொல்கிறது, போதும் அந்த ஒன்றே தான் இப்போ ஒன்றுத்தையும் கிழிக்க காணுமே. அது அம்புஷான் என்னடி இந்த வயசுல ஒன்று தான் பெற்றுக்க சொன்னாரு, இன்னொன்று பெற்றுக்கலன்னு வர பேச்சு பேசி கிடக்கா. என்ன கசமால முடிச்ச பேச்சு, சி வாய முழு. நான் போன பேசுகிறேன் இரு. என்னதான் பண்ணுவானு தெரியலையே என் மருமவா. யாட்டி நேற்றுல இருந்து போன போகிற ஒரு போன நைட்டெல்லாம் அவள் போனை எடுத்து பாப்பால பார்க்க மாட்டாளாட்டி. யாட்டி ஒரு பத்து ஆட்டோக்காரி போனை போட்டுக்கிறோம், ம் போனை எடுத்து பேச மாட்டான்றாடி, என்னடின்னு தெரியலையா? ம் ஏன் மேலே கோவம் கோவமானு ஒன்றும் புரியலையாட்டி. யாட்டி ஏன் அம்புசான், ஒரு வேளை அவன் மாமியாக்காரி யாராவது எதுவும் சொல்லி கொடுத்துட்டாங்களா அவன் ஆட்டா கிட்ட பேசாதன்னு? ம் இல்லை இல்லை இருக்காது டி, அவள் புருஷன் சரியான பிராடு பார்த்துக்க. ம் என் சின்ன முள்ளைக்கு இருபது பவுன் நகை எடுத்துக்கிட்டு போனோமே. ம் அந்த போன போய் அந்த நகையை பாட்டுலேருந்து அந்த குள்ள பயலுக்கு ரொம்ப காவம் டி. ம் நம்மளுக்கு எல்லாம் செய்ய மாட்டேன்றானோல, இந்த சின்ன குட்டிகளுக்கே செய்யறானோலன்னுட்டு அவனுக்கு ஒரே கோவம் பார்த்துக்க. அதனால எதுவும் என் மாவக்கிட்ட உன் ஆட்டோ கறிக்கிட்டெல்லாம் போனை போட்டு பேசினா உன்னை வீட்டை விட்டு தொட்டுருன்னு சொல்லிருப்பானா என்னன்னு தெரியல டி. ஆட்டி ஒரு பெட்ட ஆட்டா இத்தனை ஆட்டி போனை போடுறோம், என்ன முக்கியமோ என்ன அவசரமோ தெரியலையா, அம்மா போன் பண்ணுறாங்களான்னு போனை எடுக்க மாட்டேன்றாளா, இவ்வளோ என்னடி பண்ணலாம்? ஏக்கா நேற்று ஒரு கதை சொன்னேன், இன்னைக்கு ஒரு கதை சொல்கிற. ம் நேற்று என்னன்னா என் மருமவன் கட்டு கட்டாக சம்பாதிப்பாரு, நான் வீட்டுக்கு போகிறான், என் மாவக்காரி ஒரு கட்டை தூக்கி என்கிட்ட கொடுப்பா. ம் நாங்களாம் ரொம்ப தங்கமான ஆளு, என் மருமவன்னாலும் மருமவன் ம் யாருக்கும் கிடைக்காத மருமவன் என்ன நம்ம சொல்லிக்கிட்டு கிடந்த. இன்னைக்கு என்ன அப்படி தலை கீழே மாட்டி போச்சுற, என்னன்னு ஒன்று புரியல, ஒரு வாரம் பொய் சொல்லிக்கிட்டு தெரியல நீ ஏன் கட்டியாக்கா? ஏக்கா ம் அட கடவுளை கடவுளை எட்டி ஏ லூசு மாடு, நான் என்னடி ம் நேற்று சொன்னதும் உண்மைதான், இன்னைக்கு சொல்கிறது உண்மைதாண்டி. அவன் கட்டு கட்டாக சம்பாதிக்கிறனால என் மருமவன் இருந்தாலும் என் சின்ன மவளுக்கு செய்யும் போது இவன் பாயை பார்த்துக்கிட்டா இருப்பான் சொல்லிட்டி. அவன் வீட்டில் ரெண்டு மவளும் இருக்கிறாள் என் பேட்டிவா. ம் அவளுக்கு ம் ஒரு காடு குட்டியாக எதுக்குமே ஒன்றுமே செய்யலட்டின்ற படுவாயுவோ. ம் அப்போ என்ன அவன் கோச்சிக்கிட்டு இருக்க மாட்டானா? ஏன் அவளும் கட்டை தூக்கி பணத்தை கொடுத்தாலாம்? ம் அதுக்குன்னு என்ன புருஷன் ஆயிரத்தை கொடுப்பாங்க, யாராக இருந்தாலும் ஒரு பெட்ட தாய்க்கு. ம் அப்படி கொடுத்தாலும் ஐநூறு ஆயிரம் தாண்டி கொடுப்பாங்க. ஏமாவா எனக்கு ம் ஐம்பதாயிரம் கட்டை தூக்கி கொடுத்தாடி. ம் அதெல்லாம் புருஷன்கிட்ட சொல்லிக்கிட்டா இருப்பாங்க, சொல்லு பார்ப்போம். ம் சொன்னா என்ன சொல்லுவானோ சொல்லு பார்ப்போம். ம் அதெல்லாம் ம் நீ வந்து வாழ வந்ததே உன் ஆட்டா அப்பா வீட்டுக்கு செய்யட்டுக்காண்டி நீ வாழ வந்துக்கிறேன்னு கேட்டாக்கா என்னடி பண்ணுறது? யாட்டி அழுக்குன்னு நானே பொய் புளிச்சிக்கிட்டு புழுவிக்கிட்டு அடி கிடக்குறான்னு சொல்லு பார்ப்போம்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அட கடவுளை கடவுளை. சரி சரி உன் வாயை மூடு, நீ சொல்கிறதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. உண்மையை சொல்லுறியா பொய் சொல்றியான்னு. சரி சரி வாயை மூடு. ஒரே வழியாக சிரிப்ப நீ சிரிச்சாலே பார்க்க தாங்காது. ஏம்மா கிறுக்கச்சி மாடு நல்லா கண்டுபிடிச்சி விட்டாளா? ம் நேற்று இவகிட்ட ஒரு கதை சொல்லிவிட்டு இன்னைக்கு ஒரு கதை சொன்னானு ம் நம்மளை பசு கையும் களவுமா பிடிச்ச மாதிரி கேள்வி கேட்குறாளா. நமக்கு வர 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 மறதியில் நேற்று சொன்னதை இன்னைக்கு மறந்துடுறேன், இன்னைக்கு சொல்கிறேன் நாளைக்கு மற வரும். என்னட்ட நான் சொல்கிறது? ம் இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளை அம்மா கேள்வி கேட்குறாளா இவ. அடடா அடடா. ம் இவளை ஃபஸ்ட்டு சூதானமாக கையாளணும். பொல்லாத ஆளாக இருப்பா போல இருக்கு. பேச்சை மாற்றுவோம். ம் நம்மளே அசிங்கப்பட்டுட்டாளா கொஞ்ச நேரத்தில். யாட்டி அம்புஷா என்னடி சமைச்ச இன்னைக்கு கருநாளாச்சா? ஏக்கா எங்கள் வீட்டில் என்னைக்கு நாங்கள் கருநாளுக்கு ஸ்பெஷலாக சமைக்கிறோம்? எல்லா நாளும் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் தான்க்கா. ம் இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் வடை, பாயசம், அப்பளம், சோறு, சாம்பார், ரசம், கூட்டு எல்லாம் செஞ்சு வச்சுருக்குறேன். ஐயோ என்னடி இவ? யாட்டியா நீங்கள் திங்குறீங்க, சரி உங்களை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. ஆனால் என் வீட்டில் எத்தனை ஐட்டம் தெரியுமா செஞ்சா என் மருமவ? ம் யாட்டி மட்டனில் ம் கறி இருக்குல்ல கறி, அந்த கறி தனியாக எலும்பு தனியாக பிரித்து எலும்பை போட்டு குழம்ப வச்சு ரசத்தை வச்சுப்புட்டு கறியை போட்டு வேக வச்சு ம் கோலா உருண்டை செஞ்சாட்டி செம்ம டேஸ்ட்டு பார்த்துக்க. ம் எல்லாம் கோழி, ஆடு, மீன், முட்டை எம்மா ஐட்டம் தெரியுமா? இன்னைக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்டான். என்னன்னு தெரியல. இன்னைக்கு அன்னைக்கு இல்லை திருநாளா இன்னைக்கு என் மருமக கறி ம் அஞ்சு மீனை தூக்கி வைக்கிறாட்டி. ஒரு வேளை சாப்பிட்டும் பிபி வந்துட்டு வச்சாலா என்னன்னு தெரியலாட்டி. ஆனாலும் தின்னுப்புட்டான். என்ன பண்ண சொல்கிற? ம் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு நல்ல சோறு திங்கிறதுக்கு என்ன? ம் அம்மா நானும் திங்குறேன் தான். அதுக்குன்னு இன்னைக்கு எல்லா ஐட்டமும் நல்லா சூப்பராக செஞ்சுருக்கேன்டாடி என் மருமவ. ஆனாலும் தின்னுப்புட்டான். என்ன நடக்க போதோ தெரியலப்பா. இப்படி தின்னா அப்புறம் என்ன பிபி வராத என்ன வரும்? எல்லாம் வரும் உனக்கு. சரி அது கிடக்கட்டும். யாக்கா ம் மதிய நேரத்தில் உன் மா மருமக இப்படி தான் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு துண்ணுப்புட்டு தூங்குவாளோ? ஆனாட்டும் நல்லா ரொம்ப கணக்கில் இருக்கிறா போல இருக்கு. ம் நம்மளும் தான் திங்கிறோம் தூங்குறோம், ஒன்றும் உடம்பு ஏற மாட்டேக்குறக்கா. ம் உனக்கும் ஏறின மாதிரி இல்லை. உன் சதையெல்லாம் கழிச்சு அவ வச்சுக்கிட்ட மாதிரி தானே இருக்கு. என்னம்மா போ செல்லமாக வளர்க்குற மருமவளை எங்கே போய் நிறுத்த போறாளோ தெரியல. யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறா? ம்
வீட்ல இருந்து எங்க போனான்னு தெரியல இந்த கிழவி. ம் நாலுங்கிழமை அதுவுமா எல்லாத்தையும் சோத்தெல்லாம் ஆக்க வச்சு நல்லா தின்னுப்புட்டு ஒன்றுக்கு அஞ்சு மீனாக தின்னுப்புட்டு போயிடுச்சு. ம் நம்ம கும்ப எங்கேயும் வெளில கிளம்புனா கண்டுபிடிச்சிருவாளா என்னன்னு தெரியலையே. எங்கன்னு பார்ப்போம். இந்த அத்தை வீட்லையும் காணும்.
ஏக்கா என்னம்மா போனை அடிக்கிற? அந்த போனை எடுத்தான்னா என்னம்மா புதுசாக போனை தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாளாக நீ காட்டுற அளப்பற இருக்குற அம்மா சாமி. அந்த போனை அட்டன் பண்ணு. போனு போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறாளோ, போனு போட்டால் நீ எடுக்க மாட்டேங்கிற போல இருக்கு. போனை எடு, காலில் உழுவிடா என்னன்னு தெரியலை. எல்லாம் உழு உழு இருக்கட்டும் இருட்டி. ம் என் மவளுக்கு என்னட்டி அம்மா திமிரு. ஒரு நல்ல விஷயத்த போனை போட்டு சொல்லலாம்னு போனை போட்டா போனை எடுக்கலட்டி. நேற்று காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், உனக்கு தெரியாட்டா சொல்லு பார்ப்போம். ம் ஒரு ரெண்டு வாட்டி நான் எடுக்கலாம் பரவாயில்ல டி.
அம்மா சாமி, நீ சரியான ஆளாக இருப்ப போட்டிருக்க. ம் அட கடவுளை, பெற்ற மவளுக்கிட்டே இந்த மாதிரி போ போக்குரித்தனம் பண்ணுறிய, உன்னை என்ன பண்ணலாம் ஏக்கா? ம் அவளுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கும். ம் பொங்கல் அருமா அவ அவ அவள் வீட்டில் பொங்க வைப்பாளுவோ, வீடு வாசலில் சுத்தம் பண்ணுவாளுவோ, ஒரு நல்லது கெட்டதை ஆக்கி சாப்பிடுவாளுவோ. ம் நீ மட்டும்தான் அதிசயமாக பொங்க கும்பிட்ட, நீ நீ மட்டும்தான் அதிசயமாக போன் பண்ணா எடுக்கணுமா? ஏக்கா போன அட்டன் பண்ணுக்கா, ஏன்க்கா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? அதுவும் கரெக்டு தான். சரி நான் போனா பேசுகிறேன். ஹலோ, யாரு யாரும்மா பேசுறது? ஏம்மா நான் தான் பேசுகிறேன், சொல்லுங்க. என்ன நேற்று காலையிலேருந்து போன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, போனே எடுக்க முடியலம்மா. எனக்கு செம்ம வேலை. இந்த குட்டிவை ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளுவோ, கை வேலைக்கு கூட ஆக மாட்டேங்கிறாளுவோ. இவளை இழுத்துட்டு வந்து அங்கெல்லாம் தள்ளி விடணும்னு பார்க்குறேன் பார்த்துக்க. ம் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளுவோ, எல்லா வேலையும் செஞ்சு எம்மா இடுப்பை விட்டு போயிடுச்சுமா. ம் அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு சரி நைட்டு நேரத்தில் போன் எடுக்கலான்னு பார்த்தா அப்போ தான் அசந்து தூங்கிவிட்டேன். காலையிலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அது வேணும், மீன் வேணும், மட்டன் வேணும், சிக்கன் வேணும், முட்டை வேணும், ம் என்னென்னமோ சொல்லி இந்த புள்ளுவை என் உசுரை எடுத்துருச்சுவா. இந்த மனுஷனை என் புள்ளுவை கேட்கறத செஞ்சு கொடுக்காத, உனக்கு என்னாட்டி போனு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாரு. ம் அதுக்கு என்னம்மா என்ன பண்ண சொல்கிற, எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா. ம் சரியா சொல்லுமா, என்ன விஷயம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிற?
இந்த பார்க்குக்கு உள்ளார சத்தம் கேட்குது, இங்கே தான் உட்காந்துருக்காளுங்க போல இருக்கு. என் மாமியாக்காரி யார்கிட்ட போன்னு பேசுறாளா, யார்கிட்ட என்னன்னு தான் கேட்போம்.
பாட்டி உன் புருஷன் சரியான போக்குரி பயாடி. ம் ஒரு பெட்ட ஆட்டா போனு பண்ணுறா. ம் அதை கூட எடுக்காத புள்ளியோட பாருன்னா புள்ளியோட இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எனக்கு ஒரு நாளைக்கு த தப்பி தவறி ஒரு போனை போட்டு விட்டேன்னு. ம் அந்த போனை எடுக்க வேணான்னு சொல்லியிருக்கிறான் பாரு உன் புருஷன், சரியான ஆளுட்டி. அட கடவுளை கடவுளை. ம் இது அவள் ஆட்டா போனு போட்டிருந்தா அவன் அவளை எடுக்க விடாத இருந்தா நீ உன்னை என்னடி பண்ணுவான் அவன்? தாட்டி எல்லாம் நல்லா தான் பண்ணுறீங்க. சரி சரி இருக்கட்டும். ஏ சரி உன் லட்சணத்துக்கு நீ உன் ரெண்டு புள்ளியோல இட்டுக்கிட்டு வந்து இந்த பஞ்சவனம் இருக்கிறாளா இந்த டொம்ப மாடு, அவகிட்ட விட போற? அவ சரியான சூனிய காரியாச்ச. ம் அவகிட்ட விட்டு அவ உன் புள்ளியோட பொசுக்கி போட்டுருவா, பொசுக்கி வேலை செய்யுங்கடின்னுட்டு வேலை செய்யுங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு இப்படி ஊரை சுற்றி விட்டு வருவா. அவகிட்ட வந்து விட போற நீ. ஆனால் எப்படாப்பட்ட ஆளு பாரு நீனு. ம் வேற யாரும் இல்லை பாருக்கு, இங்கெல்லாம் வந்து விட போறா. எட்டிய நீ வர மாரி இருந்தா அவளை கூட்டுக்கிட்டு வந்து பத்து நாளைக்கு இருந்துட்டு போங்க. ஆனால் விட்டுவிட்டு என்னாலையும் பேச முடியாது, என்னைக்கிட்டையும் வாயை கையாடிப்பா உன் அன்னிக்காரி. ம் முக்கியமான ஒரு கதை சொல்லாண்டி போன போட்டான். என்னடி பேச்ச காணுமே? இதோ பாருமா, சும்மா உன் மருமவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காத. வந்தனா உன் மருமவளை அடிச்சு தூக்கி கடாச்சி விடுவான். எங்க வீடு எங்க அப்பா வீடு அது. ம் ஏன் புள்ளிகளுக்கு வந்து இருக்கிறதுக்கு இது இல்லையா, உரிமை இல்லையா? ம் என்னம்மா நீனே வராதன்றியா? என்ன உன் மருமவ பேயா பிசாசா? புடுங்கி எடுத்துருவான் நானும் பார்த்துக்கோ. சும்மா என் புள்ளு அங்கே வரும் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பத்துக்கு அதுகளுக்கு லீவு. என்னமோ வரக்கூடாது, நீ வந்து இருன்றனா ஏன் என் பிள்ளைகளுக்கு சமைச்சு போடுறத தவிர அவளுக்கு என்ன வேலை உன் மருமவளுக்கு? அண்ணி அண்ணி பண்ணின்னுக்கிட்டு அண்ணிலாம் அவளை கூப்பிட முடியாது பார்த்துக்கா. சும்மா எங்கள் அண்ணன் எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு? எங்கள் பிள்ளைகளுக்கா நல்லது கெட்டது செய்யறதுக்கு, எங்களுக்கு நல்லது கெட்டது செய்யறதுக்கு தான் எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு. சும்மா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதம்மா, உன் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. எனக்கு கோவம் வந்துன்னா என்னதான் நடக்கும்னு தெரியாது பார்த்துக்கா. கோவம் வந்து எக்கா என் தங்கச்சி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து மூணு பங்கா ஆறு பங்கா போட்டு விட்டுருவான். ஆ எல்லாத்துலேயும் அப்புறம் சொத்துல நீ பிரிக்க வேண்டியதான் மூணு பங்கு எக்ஸ்ட்ரா.
என்னை பத்தி என்னென்னலாம் பேசுறாளோ பேசட்டும், மொத்தமா கேட்டுக்கிட்டு தானே இருக்கு. வச்சுக்கிறேன் நைட்டுக்கு கச்சேரி.
யாட்டி என்னட்டி இப்படி பேசிப்புற? ம் அவள் வாழ வந்த ஒட்டி நான் கேள்வி கேட்பேன் ஆயிரத்தெட்டு கேள்வி, அவளை என்னட்டி இப்படியாப்பட்ட கேள்வி கேட்குறிய? அம்மா அவள் என்ன கேட்காத கேள்வியெல்லாம் நீ அவ்வளோ கேட்குறியாட்டி? யாட்டி என்னடா இருந்தாலும் அவள் உன்னோட வயசுல மூட்டை வடி, உனக்கு அன்னிக்காரி, என்னடி இப்படி பேசுறிய? அடிப்போம் உடைப்போம் கிழிப்போன்னுக்கிட்டு. அட கடவுளை அஞ்சம்மா அப்படிலாம் பேசக்கூடாதுடி. யாட்டி என்னமோ நீ உங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு நல்லது கட்ட செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அவன். அவனுக்கு கூட இப்போ பங்கு போட்டி போட்டுக்கிட்டு மூணு பங்கு இன்னும் ஆறு பங்கா போட போறீங்களா நீங்கள்? என்ன உங்கள் லட்சணத்துக்கு நாங்கள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும்? பத்தாயிரத்துக்கு சொட்டுல பங்கு கொடுக்கணும். பைத்தியக்காரி பைத்தியக்காரி மாதிரி பேசாத டீ, பைத்தியம் பைத்தியம். எப்பா நல்லா சூடு பிடிக்கிற இந்த அஞ்சம்மா பல்லாத ஆள் போல இருக்கு. ம் இவ்வளோ வச்சு தான் ஆரம்பிக்கணும் ஆட்டத்தை.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் நம்ம மேல உள்ள கோவம் இவ்வளவுக்குலாம் தீராது போல் இருக்க. ம் சரியான ஆளுங்களா இருக்கிறாள் இவ்வளவா? ம் இவ்வளவுக்கு எம்மா திமிரு இருந்தா என்ன அடிச்சு துரத்துவாளாம்? ம் இதுக்கு இந்த பொம்பளை வந்து நான் பொசுக்கி தின்றுவானாமா அவன் மௌளோ வந்தாக்கா? எனக்கு நான் வேலை பொழப்பாது. என் பிள்ளை நான் தங்கம் தங்கன்னு த பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குறேன். ஒரு வேலை அதில் செய்ய விடாத அளவுக்கு என்ன அம்மா ஒரு இழிச்ச வாங்கி நினச்சிட்டாளா என்ன அந்த அஞ்சம்மா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும் ம் இருக்கட்டும். என் மாவ பாரின்னு போயிருக்கிறா. ம் ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுத்து யாராவது வேலைக்கு கூட கூப்பிட்டு போன ஒழிய இவ்வளோ கிட்ட நம்ம எதுக்கு போய் நிற்கிறோம்? என்ன பார்த்தா அம்மா கேவலமாக இருக்க மாட்டேங்குது இந்த அஞ்சம்மாளுக்கு. அஞ்சம்மான் இல்லை, இந்த மூணு ப படு படுபோசிங்களும் பக்கா கில்லாடிங்க. ஆளு மொகரையும் பாரு மொகரையும். ம் இதில் வர நீ இங்கே இட்டுட்டு வராதட்டி நீ வந்தா கூப்பிட்டுக்கிட்டு வாடின்னு இந்த பொம்பளை ஏற்றி விட்டுவிட்டு அப்புறம் கேள்வி கேட்டால் நடிக்கிறாளா தகுடு தயா வித்த. ம் பயங்கரமான ஆளு என் மாமியாக்காரியம். எம்மா திமிரு பிடிச்சி போய் பேசிட்டு கிடக்குறாள் பாரு. நான் என்ன இப்படிதான் என்ன பேசிக்கிட்டு இருப்பாள் போல இருக்கு நான் இல்லாத நேரத்தில். ம் என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கிறாளோ தெரியலையே. ம் அவ என்ன பேசுறா இவ என்ன கேட்கறானு தெரியல.
ஏம்மா நீ என்ன விஷயத்துக்கு போன போட்ட அதை சொல்லு முதல்ல. உன் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத சப்போர்ட்டு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தருது? நான் என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவேன். நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆறு பங்கை தான் போடணும். நாங்களாம் புழுவ இல்லையா கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துருவோம் பார்த்துக்க. சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு. எங்களுக்கு வந்து செய்ய மாட்டியான்? உன் சின்ன மவளுக்கு மட்டும் செய்யறதுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லி இருபது பவுன் நகை போட்டுருக்குற. ம் எம்மா சீர் சனத்தி எம்மா சீ நட்டு இன்னும் பாத்திரம்னு வாங்கிட்டு கொண்டு போய் வச்சிருக்கீங்களே. எனக்கு என்ன பார்த்தா இழிச்ச வாயா இருக்க? என் மவளும் ரெண்டு பேரும் வயசுக்கு வாட்டும். நீங்கள் என்ன செய்றீங்கன்னு பார்க்கத்தானே போகிறேன். இருக்குது உங்களுக்கு அன்னைக்கு தான் ரைடு இருக்குது ரைடு. அப்படி லவடக்கா. ம் ரைடு இருக்கிறாமா ரைடு. சரி நல்ல விஷயமாச்சே சொல்லுமோன்னு போன போட்டா ஆறு பங்கா போடுவாளாம், கோர்ட்டுக்கு போவாளாம். போட்டி ம் நீ எங்கே போனாலும் போ, என் மனசுக்கு யாருக்கு ஒப்புதான் அவங்களுக்கு தான் செய்வோம். மொட்டை சொட்டையும் எழுதி சுப்பு பயலுக்கு வச்சுட்டு போடுவோம் பார்த்துக்கா. என்னம்மா ஆளுக்காள் என்னடி போன போட்டு பா பாசமாக பேசணும்னு பார்த்தாக்கா என்னடி எரிஞ்சு எரிஞ்சு எப்படி விழுவுறீங்க? சொத்து காசு பணம் நகைன்னுக்கிட்டு. கட்டி அவ எதை செஞ்சுக்கிட்டா? ம் அவ நேரம் அந்த பையன் பெரிய பையன் செஞ்சான். என்ன என்னடி பண்ண சொல்றீங்க? என்கிட்ட எகிரி புடுங்குறாளா? அடடா கடவுளை, என் மருமகளை தேவலாம் போட்டிருக்க. நீ வந்தா எனக்கண்ணா வரணும் எனக்கண்ணா போட்டி வைட்டி போனேன் சும்மா கிறுக்கச்சி. உனக்கெல்லாம் போனே போடக்கூடாது.
இந்த பாரினுக்கு போகிற கதையை சொல்ல போய் பாவம் இந்த மொட்டைச்சி மண்டையை பிச்சு எடுத்துட்டாலுவோ அந்த மண்டையில் குடுமிதான் இல்லை. அட கடவுளை கடவுளை.
இந்த பொம்பளை ம் என்னை பற்றி அங்கே சொல்லி அவள் வந்து என்ன கேள்வி கேட்டு இப்படி மாற்றி மாற்றி சொல்லி இவ தான் காரணம் எல்லாத்துக்கும். இந்த மொட்டைச்ச வாயை வச்சுக்கிட்டு என்னை பற்றி பேசாத இருந்தா என்ன? எவ புள்ளிவ எங்கே வந்து இருந்தா எனக்கு என்ன வந்து கிடக்கு? ம் சின்ன பிள்ளைகளுக்கு ரெண்டு வயசு சோறு கூட நான் போட மாட்டேன், இல்லை வேலை வாங்குறதா எனக்கு வேலையா? ம் இந்த பொம்பளைய கேட்கணும். இது இல்லாத கதையெல்லாம் அங்கே சொல்லி அது சொல்லி ம் அது திரும்ப நம்மளை கேள்வி கேட்டு ம் இதெல்லாம் கிளப்பி விட்டது இந்த மொட்டைச்சி பொம்பளை தான். இவ்வளோ தான் கேட்கணும். என்னமோ இப்போ என்னமோ கோச்சிக்கிட்டு என் மருமவ தேவலாம் மாமியை தேவலான்னு உட்காந்து கிடக்குறா பாரு. சரியான ஆளு, கீழு வெட்டு கீழு வெட்டு. ம் எப்படி எல்லாம் கீழே குத்தி மேலே கலப்புறா பாரு. பயங்கரமான ஆள். எப்படி தான் இவ இப்படி தான் இப்படிலாம் சண்டை உருவாக்கி வைக்கிறாளோ. கடவுளே கடவுளே, நமக்கு வீட்டில் ஒரு நாளைக்கு இருந்தால் பைத்தியம் முடிச்சுக்குது. அது இந்த பொம்பளை கூட இருந்தாலே.
இவ்வளோலாம் இந்த வயிற்றுல தானே பெட்டான். ம் இவ்வளோக்கெல்லாம் கொஞ்சம் கூட இந்த பாசம் ஈவு இறக்கமே இல்லட்டி. ஒரு என்ன விஷயத்துக்கு நான் போன போட்டேன் இவ எங்கெங்கேயோ பேசி கோல்மால் புட்டி வச்சு ம் நம்மளை இம்மா கேள்வி கேட்கறாட்டி இந்த பைத்தியக்காரி. ம் என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறான்னு தெரியல. அட கடவுளை கடவுளை. ம் நான் என்னத்துக்கு போன போட்டால் அவன் என்ன மாதிரி கேள்வி கேட்டு சரமாரியாக கேட்டுட்டு வைக்கிறாட்டி. ஆவுனா மவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, ஆவுனா மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, எந்த பக்கமும் சப்போர்ட் பண்ணாத நிலையா இருக்கணும்க்கா சும்மா.
நல்லா கிறகம் பிடிச்ச மாதிரி வந்து என்னை தொட்டுக்கிட்டு ம் என்னை எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணி தொலையுதுங்க. போய் தொலைகிறான். இவ்வளோ வர போன போட்டு கூப்பிட்டுருக்கிறாளுவோ.
எல்லாம் என் தலை சனியன் தலை சனியன். ம் எப்படி பெட்டு வச்சுக்கிற மாதிரி புள்ளியோட சி.